குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வந்து வந்து ரொம்ப ஆன்மீகத்தில் வந்து நம்ம கோயிலுக்கு போகணும், நம்ம அங்கே போனால் தான் ஒரு மன நிம்மதி, மெயின்டு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்ற ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து அது வருது.
ம்.
அது எதனால்?
இப்ப நீங்க கேட்கிற கேள்வியிலேயே பதில் ஒளிஞ்சிருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா ஐயா, திருவண்ணாமலையில வந்து மூக்குப்பொடி சித்தர்னு ஒருத்தர் வாழ்ந்தாரு.
எப்படி
அவர் ஐயாவுக்கு தெரிய வாய்ப்புகள் இருக்கு. அவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, விளக்கமாறு செருப்பால அந்த கோயில் சிலைகளை பூரா அடிப்பார்.
எப்படி எதனால் அது?
அவரு தான் பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்கிற கோவிலிலேயே கருங்கல்லுல தான் சிலையா இருக்கிறாரு சாமி கடவுள். அங்க போய் நம்ம வழிபடும் போது கடவுள் நமக்கு திரும்ப என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கண்ணுக்கு தெரியாத ஒரு கொரோனா வந்து உலகத்தையே மண்டியிட வச்சிச்சுல்ல.
அதாவது இங்கே ஒரு குறிப்பிட்ட மாநிலமோ குறிப்பிட்ட நாடே இல்லை, உலகம் பூரா.
உலகம் பூரா மண்டியிட
அப்போ உலகம் பூரா உள்ள மனிதர்கள் அந்த ஆட்டம் ஆடி இருக்காங்க.
ஆளு
அந்த ஆட்டத்தை அடக்கத்தான் கடவுள் வந்து இந்த மாதிரி ஒரு
மறு அவதாரம். திடீர்னு தன்னுடைய பவராலையும் தன்னுடைய சாபத்தாலையும் காலு பெருவுடையான்னு சொல்லி அங்க ஒருத்தரை உற்பத்தி பண்றாரு. அவரு தான் மாந்திரிகத்தினுடைய தகப்பன், தலை சிறந்த தாய். அதாவது அழிவுக்கு ஆரம்பமே ஆசைதான். உங்களுக்கு பேராசைப்படும்.
ஆசைப்படலாம், நான் பேராசையா படக்கூடாது.
இப்ப உங்க பொருளையும் நான் வச்சுக்கிட்டதுனாலதான் நீங்க அதர்வனத்தை தப்பா பயன்படுத்துனீங்க.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் கிங்காங் பேசுகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்கன்னா NN Chandrakumar அவர்கள் தான் நம்ம கூட இருக்கார். அதாவது வந்து சில கேள்விகள்லாம் வந்து கேட்கணும்னு எனக்கு மனசுக்குள்ளே இருக்குது. அது ஐயா கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம். இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் நன்றிகளும் வணக்கம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஐயா, முதல் முறையா இப்போ உங்க கூட இந்த சில தகவல்களை நான் பகிர்ந்துக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது உண்மையா மனப்பூர்வமா சொல்றேன்.
கண்டிப்பாக
ரொம்ப மகிழ்ச்சியா இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். எப்படி இருக்கீங்க ஐயா? முதல்ல நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்,
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆமாம்மா, ஆண்டவன் அருளால், அவங்க அருளால் ஆசீர்வாதத்தில் அப்படியே நல்லா அப்படியே போய்கிட்டு இருக்குது.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா முன்னாடிலாம் வந்து நான் நிறைய கோயிலுக்கெல்லாம் போவேன்.
ம்
அப்போ வந்து சரி நம்ம போகணும், சாமி கும்பிடுவோம், நம்ம வேண்டுதெல்லாம் கேட்போம், அப்படி வருவோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் வந்து வந்து ரொம்ப ஆன்மீகத்தில் வந்து நம்ம கோயிலுக்கு போகணும், அது ஒரு அந்த சாமி கோயிலுக்கு நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு அந்த ஒரு ஈர்ப்பு வருது.
ம்
அது எதனால் அப்படி ஒரு ஏஜுக்கு ஆன உடனே அப்படி அப்படி ஃபஸ்ட்டில் வந்து அப்படி எனக்கு இல்லை.
ம்
கோயிலுக்கு போவோம், நார்மலாக போவோம், சாமி கும்பிட்டு வருவோம்.
ம்
ஆனால் ஒரு ஏஜுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகணும், நம்ம அங்கே போனால் தான் ஒரு மன நிம்மதி, மெயின்டு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்ற ஒரு ஏஜுக்கு அப்புறம் வந்து அது வருது.
ம் ம்
அது எதனால்? அது எப்படி? அது
அது இப்போ நீங்க கேட்குற கேள்வியிலேயே பதில் ஒளிஞ்சிருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா ஐயா, ஒரு குறிப்பிட்ட காலம் ஆனதுக்கு பிறகுதான் எனக்கு கோயிலுக்கு போகணும்.
எப்படி?
அந்த கோயிலுக்கு போனா ஒரு நிம்மதி, மன சாந்தி கிடைக்குதுன்னு சொல்றீங்க. அப்ப அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்கன்னா, குடும்பத்த பார்த்திருக்கீங்க, சம்பாத்தியம் பண்ணியிருக்கிறீங்க, பணங்காசுகள் தேவைப்பட்டிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுடைய கவனமும், உங்களுடைய உழைப்பும், உங்களுடைய உடம்பும் செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு. எல்லாமும் சரி வந்துருச்சு. இதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, மனசு அமைதி பெறல. அப்ப கோயில்களுக்கு போய் நீங்க சில வழிமுறைகளை பண்ணும் பொழுதும், கடவுளை வணங்கும் பொழுதும் ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுது. மனதுக்கு ஒரு சாந்தம் ஏற்படுது.
கண்டிப்பா.
இப்ப இதுல என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, கடவுளை வணங்குறவங்க பக்தன், கடவுளை பார்த்தவன் சித்தன்.
ஓ!
இப்ப புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது.
கடவுளை வணங்குறவங்க பக்தன், கடவுளை பார்த்தவன் சித்தன். அவன் சாமி கும்பிட மாட்டான். சித்தர்கள் வந்து சாமி கும்பிட மாட்டாங்க, குளிக்க மாட்டாங்க.
ஆ.
சடை விழுந்து முடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு ரோட்டோரமா உட்காந்துருப்பாங்க. அவங்க சாமி சிலைகளையே
அதாவது இந்த தியானம் தியானம் அதிலேயே பார்த்துருவாங்க சாமி. அந்த தியானத்திலே சாமி.
அவ்வளவுதான். அவன் உண்மையான கடவுளை பார்த்துருவாங்க.
அதற்கு உண்மையான கடவுள பேசுறது, பார்க்கறது எல்லாமே அவங்க.
ஆமா, அப்படி பார்த்துருவாரு. திருவண்ணாமலையில வந்து மூக்குப்பொடி சித்தர்னு ஒருத்தர் வாழ்ந்தாரு. அவர் ஐயாவுக்கு தெரிய வாய்ப்புகள் இருக்கு. அவர் என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா, விளக்கமாறு செருப்பால அந்த கோயில் சிலைகளை பூரா அடிப்பார்.
எப்படி எதனால அது?
அவரு தான் சித்தனாயிட்டாரு, கடவுளை கடவுளாயிட்டார் அவரு.
ஓஹோ! ஓஹோ!
புரியுதுங்களா? அதனால கடவுளை வணங்குறவங்க பக்தனும், கடவுளை பார்த்தவன் சித்தனும். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பிறகு கோயில்களுக்கு போறது அமைதியை தேடியும் மன நிம்மதியை தேடியும் தான். நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்போம். ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ள இருந்து உறுத்திக்கிட்டே இருக்கும், நெருடலா இருக்கும். இதுல இருந்து வெளியில வாரத்துக்காக கோயில்களுக்கு போறது. ஆனா என்னை பொறுத்தளவுக்கு நீங்க கேட்ட தகவலை வச்சு மக்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்ல விருப்பப்படுறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்கிற கோவிலிலேயே கருங்கல்லுல தான் சிலையா இருக்கிறாரு சாமி கடவுள். அங்க போய் நம்ம வழிபடும் போது கடவுள் நமக்கு திரும்ப என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தை படைச்சது நான், உன்னை படைச்சது நான், எல்லா விஷயத்தையும் படைச்சது நான். ஆனா நான் எப்படி இருக்கிறேன்? எந்த அசைவும் இல்லாம இளநிய ஊத்துறாங்க தாங்கிக்கிறேன், பாலை ஊத்துறாங்க தாங்கிக்கிறேன், என்னென்னத்தையோ ஊத்துறாங்க தாங்கிக்கிறேன், ஒரு இருட்டு அறைக்குள்ள வச்சு என்னை பூட்டிடுறாங்க, கம்முன்னு இருக்கிறேன்.
ஆ.
உலகத்தை படைச்சு உன்னை படைச்சு எல்லாத்தையும் படைச்ச நானே இப்படி இருக்கும் பொழுது நீ ஏன்டா இவ்வளவு ஆட்டம் ஆடுற?
ஆ.
எதுக்குடா இப்படி? என்ன மாதிரி இரு. நான் கம்முன்னு இருக்கிறதுனாலதான் நீ என்னை வழிபட வந்திருக்கா. நீயும் என்ன மாதிரி இருந்தா உலகமே உன்னை வழிபட. இதுதான் அந்த சிலை நமக்கு சொல்லுற பாடம்.
ஓஹோ! அதாவது சொல்ல மாட்டாங்க. அது வந்து விஷுவல்ல சில விஷயமெல்லாம் காட்டணும்.
உண்மை உண்மை அதுதான்
அதுக்கு உதாரணம் நெறைய சொல்லலாம். கொரோனா, சுனாமி அதெல்லாம் வந்து அந்த மாரி விஷயம்.
நிறைய சொல்லலாம். கரெக்ட். ஆமா, இப்ப கண்ணுக்கு தெரியாத ஒரு கொரோனா வந்து உலகத்தையே மண்டியிட வச்சிச்சுல்ல,
அதாவது இங்க ஒரு குறிப்பிட்ட மாநிலமோ, குறிப்பிட்ட நாடோ இல்ல. உலகம் பூரா.
உலகம் பூரா மண்டியிட
அப்ப உலகம் பூரா உள்ள மனிதர்கள் அந்த ஆட்டம் ஆடி இருக்காங்க.
ஆடு
அந்த ஆட்டத்த அடக்கத்தான் கடவுள் வந்து இந்த மாரி ஒரு
மறு அவதாரங்கள் இந்த மாதிரி கொரோனாவா வந்தது மாதிரி. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு தகவலையும் இந்த இடத்துல நான் பதிவு பண்ணணும்னு விரும்புறேன். நல்லா கவனமா கேட்டுக்கங்க.
நமக்கு தெரிஞ்சு ரொம்ப காலமா இருக்கு புற்றுநோய், நமக்கு தெரிஞ்சு ரொம்ப காலமா இருக்கு எய்ட்ஸ், நமக்கு தெரிஞ்சு ரொம்ப காலமா இருக்கு சுகர். இதுக்கெல்லாம் இன்னும் மருந்து கண்டுபிடிக்கப்படலை.
ஓஹோ!
ஒரு நேத்து முந்தா நேத்து வந்த கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிச்சு அந்த வைரஸை அழிச்சிட்டாங்க. அப்ப அதுலயும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கான்ல கடவுள்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு புற்றுநோய்க்கு இன்னமும் ஆராய்ச்சி தான் நடந்துகிட்டு இருக்கு, மருந்து வெளியில வரல. எய்ட்ஸுக்கு இன்னும் ஆராய்ச்சி தான் நடந்துகிட்டு இருக்கு, மருந்து வெளியில வரல. சுகருக்கு கண்ட்ரோல்ல தான் வைக்க முடியும், முழுசா நீங்க கியூர் பண்ண முடியாது, மருந்து வரல.
இன்னும் வரல.
ஆனா கொரோனாவுக்கு மட்டும் சடனா மருந்து வந்துட்டு அப்ப அவர் என்ன சொல்றாரு, இதுக்கு மேல ஓவரா ஆடுனால் ஒரு வைரஸை போடுவேன், மருந்து இருக்காது, ஜாக்கிரதையா இருந்துக்கடாங்கிறதுக்கு ஒரு எச்சரிக்கை. சரியான ஆட்டம் இல்லையா உலகம் பூரா.
அதுதான் ஒரு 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 அளவு பார்த்தாரு. பார்த்ததுக்கு ஒரு ஆஃப் பண்றதுக்கு தான் இந்த மாரி ஒரு இது பண்ணி
நடுங்க வச்சாருல அத்தனை பேரும். அதாவது ஏழை பணக்காரன், மேல கீழே, நல்லவன் கெட்டவன், அத்தனை பேரையும் ஜம்மிக்க வச்சார். வீட்டுக்குள்ளேயே இரு, அப்பதான் என் அருமை உனக்கு என்ன தெரியும்.
இல்
இதெல்லாம் கடவுளோட சித்து விளையாட்டுகள்.
6 மாசமா வீட்லயே தானே முடங்கியிருந்தாங்க. வெளியே வரலையே 6 மாசமா.
யாரு நீங்க யாருமே வரலையே.
யாருமே வரலையே.
அது இது வந்து இதுக்கான அறிகுறி தான். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி கடவுள்களையும் ஒரு சக்தி வாய்ந்தவன் ஒருத்தன் ஆட்டி படைச்சான் இந்த கொரோனா மாரியே.
யாரு?
அவருடைய பேரு காளி பெருவுடையான்.
ஓ!
அவரு தான் இந்த அதர்வனம், mandhrigam, blackmagic எல்லாம் உற்பத்தி பண்ணினவர். காளி பெருவுடையான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்கரவர்த்தி ஒருத்தர் இருந்தார்.
ஓ!
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, தென்னாட்டிலிருந்து நம்ம நாட்டுக்கு ஒரு முனிவர் ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு. அவர் வருற வழியில காலையில காலையில மண்ணால சிவலிங்கம் ரெடி பண்ணி வழிபடுற வழக்கம் உண்டு அவருக்கு. தமிழ்நாட்டு அந்த கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடப்பட்ட இடத்துல மலையை கடந்து வரும்பொழுது பொழுது விடிஞ்சிருது. மண்ணால சிவலிங்கம் செய்யறாரு. குற்றாலம் அருவிலிருந்து அந்த ஓடுற தண்ணி ஆற்றுக்கரை மண்ணை எடுத்து செய்யறாரு.
சரிங்க.
அது இடிஞ்சு இடிஞ்சு விழுவுது.
ஆ.
திடீர்னு சிவபெருமான் மேல கோபப்படுறாரு. இன்னைக்கு உனக்கு என்ன ஆச்சு, உன்னை ஏன் என்ன வழிபட விட மாட்டேங்கிறா, என் மேல என்ன குற்றம் குறைங்கிறாரு. அப்படி இருந்து அந்த மண்ணு ஒன்னா சேர மாட்டேங்குது, லிங்கம் மாதிரி வர மாட்டேங்குது. திடீர்னு தன்னுடைய பவராலையும் தன்னுடைய சாபத்தாலையும் காலு பெருவுடையான்னு சொல்லி அங்க ஒருத்தரை உற்பத்தி பண்றாரு.
ஓ!
அவரு தான் மாந்திரிகத்தினுடைய தகப்பன், தலை சிறந்த தாய். அவர் 200 பேருக்கு மட்டும்தான் அந்த மாந்திரிகத்தை கத்துக் கொடுத்தான். அதுல இருந்து தான் இன்னைக்கு 2 கோடி பேர் mandhrigam. அது எத்தனை பேர் தெரியல, அதுதான் விரிவடைஞ்சிச்சு.
ஓ! mandhrigam பண்ணதும் 2 கோடி பேர் இருக்காங்களாப்பா?
இருக்காங்க, உலகம் பூரா இருக்காங்கல்ல. துருக்கி, கேரளா, தமிழ்நாடு, அங்க இங்க எந்த எல்லா நாட்டிலையும் தான் blackmagic இருக்கு.
இப்ப மாந்திரிகம்னா ஒரு ஒரு விஷயம். மாந்திரிகம்னா என்னென்னத்துக்குலாம் எப்படிலாம் அது அது?
ஐயா, mandhrigam வந்து நல்ல விஷயத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒருத்தருக்கு வந்து ஒரு நாள்பட்ட வியாதி இருக்கு, அதை தன்னுடைய அதர்வன வேத மந்திரத்து மூலியமா அதை சரி செய்யலாம். ஒருத்தருக்கு குழந்தைங்க ரொம்ப நாளா இல்லை, அதை சரி செய்யலாம். ஒருத்தருக்கு தொழில முன்னேற்றம் இல்லை, அதை சரி செய்யலாம். ஒருத்தருக்கு ரொம்ப நாளா கல்யாணம் நடக்கலை, அதை சரி செய்யலாம். இந்த மாதிரி ரெண்டாவது mandhrigam கண்டுபிடிச்சதுக்கான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஐயா, இப்ப எல்லா அரண்மனையிலையும் ஆஸ்தான புலவர், ஆஸ்தான பாடகர், ஆஸ்தான ஆடலழகி, ஆஸ்தான தபில் வித்வான் இப்படி இருந்தாங்க இல்லையா?
இதில இப்ப இது இந்த இந்த நீங்க சொல்ற மாரி அந்த காலத்திலே இருந்திருக்கு.
இந்த இருந்திருக்காங்க.
அந்த காலத்துல
அந்த காலத்திலேயே எல்லா அரண்மனையிலையும் ஆஸ்தான மாந்திரிகர் ஒருத்தர் இருந்திருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த நாட்டுக்காரன் நம்ம நாட்டுக்கு எப்ப சண்டை போட வருவான், என்ன சூழ்ச்சி வச்சு இவன் போடுற சோவியை வச்சு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கலை தெரிஞ்ச நல்லா இந்த கலையில தேர்ச்சி பெற்ற ஒருத்தர்களை வச்சிருந்தாங்க. இப்ப நீங்க சினிமா துறையில இருக்கிறதுனால நீங்க பக்தி படங்களை பார்த்தீங்கன்னா அதுல நிறைய இருப்பாங்க. இந்த தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு அரண்மனையிலையும் புலவர்கள், சோதிடர்கள், பிரசன்னம் பார்க்கிறவங்க, இவங்கெல்லாம் இதுக்காக செய்யப்பட்ட விஷயம்தான்.
ஆமா.
அப்புறம் இந்த மன்னர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களுக்கு பொன் பொருளெல்லாம் கொடுத்து அந்த நாட்டுக்காரன் நம்ம கிட்ட சண்டைக்கே வராத அளவுக்கு அவனை ஏதாவது பண்ணி விடியான்னு சொல்லி கெடுதல் வேலைகளை செய்ய வச்சாங்க.
ஓ! அப்ப கெடுதல் வந்து அந்த காலத்துல இருந்தே ஆரம்பிச்சது தான்.
அந்த அதுதான் விதை. அப்புறம் என்ன புதுசா எந்த விதையும் வரல, அந்த அதுல இருந்து போட்டு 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 தான் வந்துச்சு. இதை நாளடைவில் என்ன பண்ணுனாங்க, பதுக்கல் ஏற்பட்டுச்சு. பதுக்கல் எப்படி ஏற்பட்டுச்சு? உங்க சொத்தை நான் அபகரிக்க ஆரம்பிச்சேன், உங்களுக்கு சேர வேண்டியதை நானே வச்சுக்கிட்டேன். அப்ப நீங்க என்ன பண்ணுனீங்க, நல்ல விஷயத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்ட பிளாக் மேஜிக்கை உங்க தேவைக்காக பயன்படுத்தினீங்க. என்கிட்ட இருந்து பொருள் எடுக்கிறது, என்ன முடக்கி விட்டுட்டு ஏன் சொத்தை நீங்க, அது வந்து எதனால வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா இவனுடைய பேராசை. அதாவது அழிவுக்கு ஆரம்பமே ஆசை தான். உங்களுக்கு பேராசைப்படும்.
ஆசைப்படலாம். ஆனா பேராசையா படக்கூடாது.
இப்ப உங்க பொருளையும் நான் வச்சுக்கிட்டதுனாலதான் நீங்க அதர்வனத்தை தப்பா பயன்படுத்தினீங்க.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? என்ன வந்து நீங்க டைரக்டா ஜெயிக்க முடியல, அப்ப மறைமுகமா அதை வச்சு பண்ண ஆரம்பிச்சிங்க.
ஓஹோ!
இது தொட்டு தொட்டா வர ஆரம்பிச்சுட்டு இதனாலேயே இன்னைக்கு வந்து மாந்திரிகம்னா மக்கள் பயப்படுறாங்க. இதுதான். ஆனா உண்மையிலேயே நல்ல விஷயத்துக்காக இதுக்கு பெரும்பாலும் ஆஸ்தாக இருந்தது, தலைமையா இருந்தது காளி பெருவுடையான். அவர் தான்.
அது எங்க குற்றாலமா சாமி அது?
அங்க நடந்த சம்பவம், அவரு கேரளா பாடுற சேர்ந்தவர்.
நடந்து அவரு அது கேரளா பார்டரா? சரி, சரி.
அவர் தான் இசக்கி அம்மாவை கட்டினாரு.
ஓஹோ!
மாடன்கிறவருக்கு சவால் விட்டாரு. அந்த மாடன் கடவுளாகப்பட்ட மாடனே வந்து சூழ்ச்சி பண்ணி தான் அந்த காளி பெருவுடையானை ஜெயிச்சாரு. காளி பெருவுடையானுக்கு ஒரு அழகான பெண்ணு, இசக்கி அம்மாவை வந்து காளி பெருவுடையான் கட்டிடுவாரு. ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடும், கட்டிடுவாரு. அந்த கட்டை உடைக்கிறதுக்காக மாடன் கிளம்பி போவார் காளி பெருவுடையானை பார்க்க. காளி பெருவுடையானை டைரக்டா இவரால் தாக்க முடியாது. உடனே என்ன பண்ணுவாருன்னா, காளி பெருவுடையான பொண்ணை தான் கெடுப்பாரு. கெடுத்துட்டு இவர் காட்சி கொடுப்பாரு. காட்சி கொடுத்தோன்னா காளி பெருவுடையான் உனக்கு என்ன வேணும்பாரு. எனக்கு வந்து வயிறு முட்டை சோறு போடும்பாரு. இவர் ஆடு கோழி கிட்ட அட்டெல்லாம் வெட்டி போடுவார். பசி அடங்காது. உடனே மாடன் என்ன கேட்பாருன்னா, நிறமாத சுழி கர்ப்பிணி பெண்ணு, கன்னி கழியாத கர்ப்பிணி பெண்ணு, அது அவருடைய மக. இவர் தான் மாடன் கெடுத்து வச்சிருக்காரு, 8 மாச கர்ப்பிணி பெண்ணு, அதை வெட்டி எனக்கு வந்து நரபலி கொடு, நான் சாந்தம் அடைஞ்சிட்றேன் பாரு. அப்புறம் தான் வாடுறதுக்காக தான் பொண்ணையே அந்த காளி பெருவுடையான் வெட்டி பலியிடுவார். அதுதான் அந்த நரபலி, அந்த மாந்திரிகத்துல வருது இல்லையா?
ஆமாமா. ஓ!
அப்ப பண்ணும் பொழுது அப்ப அவனுடைய அழிவை அவர் கொடுப்பாரு. ஆனா வந்து காளி பெருவுடையான கண்டு கடவுளே அஞ்சின காலம்.
அந்த மாடன்றவர் தெற்கு சைடுகளில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோவில்பட்டி சைடுகளில் பார்த்தீங்கன்னா சாஸ்தா வழிபாடு, அந்த மாடனுடைய வழிபாடு இதெல்லாம் இருக்கும். அது அப்படி ஒரு சம்பிரதாயம், இப்படி ஒரு வரலாறு. கோயில்களுக்கு போகிறது ரொம்ப நல்ல விஷயம். மனசு சாந்திக்காக, அமைதிக்காக போகலாம்.
சரி, இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுக்கங்களேன். இப்போ நம்ம கோயிலுக்கு போனோம்னா வந்து நம்ம வேண்டுறோம், எனக்கு இந்த வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அது மாதிரி ஏதோ வேண்டுறாங்க. சில பேர் வந்து எதுவுமே வேண்டாம், நான் போனேன்னா சும்மா சாமி மட்டும் பார்த்துட்டு கும்பிட்டு பார்த்துக்கப்பா, உன்னை பார்க்க வந்தேன், ஏதோ வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கும்பிட்டு வராங்க. இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம்னா வேண்டுதல் வைக்கலாமா? அதாவது கோரிக்கை, இந்த மாதிரி கோரிக்கை வைக்கலாமா? இல்லை நம்ம சாதாரணமாக இப்போ சாமி பார்த்துட்டு எப்பா நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அப்படி வேண்டிக்கலாமா? அது எப்படி? அது எப்படி?
நல்ல ஒரு அருமையான கேள்வி. இது வந்து மக்களுக்கு பயனுள்ள ஒரு கேள்வியாக கேட்டிருக்கீங்க ஐயா. நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு ஒரு பாட்டே இருக்கு.
ஆமாம்,
கடவுள் வந்து படைச்சவனுக்கு யார் யாருக்கு என்னென்ன எப்ப எப்ப கொடுக்கணும்னு ஒரு விதி.
சூப்பர்.
இதுல இன்னொரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தையை நான் சொல்றேன் கேளுங்களேன். நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுல அரிசியில உங்க பேரு எழுதியிருக்குமா? சரிதானே? அப்பேற்பட்ட கடவுளுகிட்ட போய் எனக்கு நீ அதை கொடு, இதை கொடு, நான் இப்படி வாழ வை, அப்படி வாழ வைன்னு கேட்கறது தப்பு. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் வந்து உங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கணும்னு ரெடியா இருக்கார். அப்படி வச்சுக்கோமே, 10 லட்ச ரூபா கொடுக்கணும்னு ரெடியா இருக்கார்.
சரி.
இது மாதிரி கிங்காங் சார் வந்து வருவார் இன்னைக்கு 10 மணிக்கு, வந்ததும் 10 லட்சம் கொடுக்கணும்னு அவர். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவசர தேவைக்கு 3 லட்ச ரூபா தான் உங்களுக்கு தேவை. இங்க இருந்து போறீங்க, நான் நமச்சிவாயங்கிட்ட காசு வாங்க போறேன், அவன் இல்லைன்னு சொல்லாம 3 லட்சம் கொடுக்கணும். 7 லட்சம் அவருக்கு தானே மிச்சம்.
ஓஹோ!
அவரு நினைச்சுக்கிட்டு இருந்தது 10 லட்சம் கொடுக்க.
அதாவது நீ கேட்காமலே அவர் கொடுப்பாரு. நீ கேட்டு எதுக்கு நீ வந்து அவர் கொடுக்கறது நீ ஏன் வந்து இது பண்ற?
கடவுளுகிட்ட போய் கடவுளு கரெக்ட்.
ஏன்னா அவர் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சிருப்பார்ல.
அப்ப நீங்க அங்க வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அவர் நிறைய கொடுக்கணும்னு நினைச்ச இடத்துல நீங்க கம்மியா கொடுத்தா சிக்கல்.
சூப்பரு.
நீங்க கம்மியா கொடுக்க வேண்டிய இடத்துல நிறைய கேட்டா இல்லைன்னு.
ஆஹ.
அதனால கடவுளை பொறுத்தளவுக்கு நம்மளை படைச்சது அவரு தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அவருக்கு தெரியாத நமக்கு என்னென்ன தேவை, என்னென்ன இருந்தா நம்ம சந்தோஷமா இருப்போம்னு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா சார், இன்னைக்கு பணங்காசுகள் நிறைய வச்சிருக்காங்க, 15-20 கார் வச்சிருக்காங்க, வீடு வாசல் வச்சிருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னா இருக்காங்களா? காசு பணமே இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை, சந்தோஷமா இருக்கானா ஒரு கோட்டரை போட்டு
கண்டிப்பா, கண்டிப்பா. எவ்வளோ கோடி, எவ்வளோ சொத்துக்கள் நிம்மதி வேணும்ல.
நிம்ம.
சாப்பிட்டா அப்படியே படுத்து தூங்கணும். அந்த நிம்மதி வேணும்ல. அது நிறைய பேருக்கு இல்ல.
இன்னைக்கு எத்தனை பேர் படுத்தோன்னு தூங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆனா, இப்ப வெளியில இருக்க ஏழையா இருக்கிறோம், கால் வயிறு சாப்பிட்டாலும் தூங்கிறேனே டக்குன்னு படுத்த உடனே.
அப்புறம் அதுதான் அதுதான் அது.
அதுதான் கடவுள். அதுதான் பணக்காரன், ஏழைன்றது அதுதான்.
இப்ப வந்து பணத்தை வச்சு வாங்க முடியாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் வாங்கிடலாம், யதார்த்தமான நிம்மதியை வாங்கவே முடியும்.
ஆ. அதான் சூப்பர் ஸ்டார் கூட ஒரு மேடையில கூட சொன்னார். எல்லாமே எனக்கு இருக்கு. கடவுள் எல்லாம் குடுத்துருக்காரு. ஆனா நிம்மதி தான் எனக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையிலே நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்னார்.
அதுவும் இந்த கருத்தையும் நான் பதிவு பண்ண விரும்புறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, விவேக் சார், நம்ம இறந்து போன விவேக் சார் வந்து சூப்பர் ஸ்டார் கிட்ட ஒரு 4, 5 கேள்வி கேட்பாரு. ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் மேடையில. அப்ப அந்த சூப்பர் ஸ்டார் வந்து அந்த இடத்துல ஆழமா ஒரு கருத்தை பதிவு பண்ணுவார். இவர் என்ன கேட்பாருன்னா, நீங்க பொது இடங்களில் விரும்பி இறங்கி ஏதாவது உணவுகள் சாப்பிட முடியுமா? இன்னைக்கு நீங்க ரஜினி சார்கிட்ட எத்தனாயிரம் கோடியே இருக்கு. அவர் நம்மளை மாதிரி ஒரு பொதுவான இடத்துல இறங்கி கொஞ்சம் போல மிச்சர் உருட்டி சாப்பிட முடியாது. காரணம், கிரௌடு கூடிடும். அந்த சந்தோஷம் போயிருச்சா? அதை அந்த இடத்துல அவர் பதிவு பண்ணுவார். எனக்கு அந்த சந்தோஷம் இல்லைம்பாரு. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தனிமையில அழுதது உண்டா சார்னு கேட்பார். விவேக் சார் கேட்பார், தனிமையில நீங்க அழுத நிறையாம்பார்.
ஆ.
நல்லா இருக்கிறவன் ஏன் தனிமையில அழுவணும்? இவ்வளவு வசதிகள் இருக்கு, இவ்வளவு புகழ் இருக்கு, தனிமையில அழுதது உண்டான்னு கேட்பாரு, நிறையான்னு சொல்லுவார் அவர்.
அவர் என்னன்னா, அவர் நீங்கள் சொன்ன மாதிரி தான், அவர் வந்து வெளியில் போகணும், தேட்டருக்கு போகணும், ஜாலியாக டீ சாப்பிட்ணும், மற்றவங்க மனிதர்கள்லாம் பார்ப்பாங்களா, அந்த மாதிரி இருக்கணும்னு அவர் ஆசைப்பட்றாரு.
அது
ஆனால் அவர் முடிக்க அவர் வீட்டிலேருந்து ஷூட்டிங்கு, ஷூட்டிங்லேருந்து கார், அது ஒரு இது மாதிரி தானே, அந்த வட்டத்துக்குள்ளேயே தானே இருக்கணும். அவர் மற்றவங்க மாதிரி போகணுன்னு ஆசைப்படுறாரு.
இந்த
அது நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அந்த அந்த நிம்மதி இல்லையா?
அவர் இன்னொன்று மாறு வருஷத்துலேயே போயிருக்காரு படமெல்லாம். அவர் வந்து மாறு வருஷத்துல தான் போயிருக்காரு படம் பார்க்கறதுக்கு.
இங்க பாருங்க பாருங்க, எவ்வளவு ஒரு கட்டாயம், எவ்வளவு ஒரு நிர்பந்தம். அப்ப அந்த பணங்காசை வச்சு உண்மையான சந்தோஷத்தை அணிவிக்க முடியல. மேக்கப் போட சொன்னப்ப அட்வான்ஸ் கேட்டாராம். அங்கிருந்து ப்ரொடியூசர் வந்து, நீ என்ன பெரிய ஆளா, அட்வான்ஸ் கொடுத்தாதான் மேக்கப் போடுவியா, உன்ன மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன், நீ நடு ரோட்ல தான்டா நிப்பான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டாங்களாம். இரும்பு பெண்மணி ஜெயலலிதம்மாவை எடுத்துக்கலாம். அவங்க சிம்மராசி என்னமோ ஒரு நட்சத்திரம், அவங்க மாதிரி எத்தனை பெண்மணி இருக்காங்க.
கண்டிப்பாக அமைப்பு தான் அந்த தரையில் விழுந்த அந்த நேரம்.
அது அந்த அமைப்பு தான், அவ்வளவுதான். நீ அந்த அந்த அப்பைக்கு என்ன கதிர் தெரிக்குதோ அதுல கிடைக்கிற பிரதிபலன் தான் உங்களுக்கு. லொல்லு சபாயில வந்து யோகி பாபு சார் இருக்கும் பொழுது ஒரு கிளி சோசியர்கிட்ட சோசியம், அவர் ஒரு தகவலை ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு கிளி சோசியர்கிட்ட பார்த்திருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி.